அதே எல்லாரும் ஒரு திசம் போற ஸ்தலம் ஆனால் கிருஷ்ணாம்பேட்டை நீ போய்க்கோட்டியிடம் வெரி குட் ஏய் மேல் பாலா தா எங்க உள்ள போய் பாரு சார் வெயிட் பண்ணுவோம் சத்தான் சார்

வந்து <laughs>

இرير உன் முடிச்சு உன் கண்ண தொண்டிப் பண்ணதே இரு பா கேர் மையம்மா என்னம்மா என்ன நடக்குன்னு விசாரிப்ப மையம்மா என்ன மத்தடி வாய மூடி நீரோட பக்க நீ சும்மா இரு ராசாத்தி நீ சும்மா உனக்கு தெரியாது ஐ சீ ஐ டெல் யூ இந்தா வந்து மேல பார்த்தானே மேல பார்த்தானே പറഞ്ഞു சரி மேல பார்த்தானானால ஆளு 20 போய் ஆள காணோம் நீ கிஸ்டா மேட்டே போடான்னு പറഞ്ഞു என்ன தப்பு உனக்கு இல்லையே மேல பார்த்த சுடு காட்டுக்கு என்ன நீ இந்த உன் மாமா மூஞ்சி

சரியான <laughs> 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 <laughs>

இவங்களால் எப்படி இந்த இடத்துல நிரந்தரமா வசிக்க முடியுது திடீர்னு ஏதாவது மழகிட வந்துட்டா என்ன செய்வாங்க கொட முடிக்கும் மழையும் புயலும் அடிக்கின காலத்தில் பட்சி ஜாலங்கள் எல்லாம் எங்கட போகும் எவ்வளவு போகும் நீங்கள் அறியோ அது மாதிரியான ஆட்கள் எல்லாம் கிடைக்கின்ற கட்டடங்களில் அடங்கி ஒடுங்கி நடுங்கி தங்கி கிடக்கும் ரொம்ப பரிதாபம் ஏ சாரே பாவம் பரிதாபம் நிறைய உண்டான ஒவ்வொரு அதுக்கு சொல்லலப்பா நம்ம நாட்டுல எவ்வளவோ வல்லர்கள் இருக்காங்க கத்திருந்த மேதைகள் இருக்கிறாங்க இவங்க அவங்க கிட்ட எடுத்து சொல்லி இவங்களுக்கு உதவியை அவங்ககிட்ட எதிர்பார்த்தாங்க தாரே தாரே ஞானம் பிளாட்ஃபார்ம் ஆட்சிகள் அத்தனை பேரும் ஒண்ணும் கூடி ஒரு திவசம் ஒரு பெரிய ஆளை கண்டு எங்களை கஷ்டம் எல்லாம் வரைஞ்சோம் அய ஆள் எங்கு வரைஞ்சு அறியும் என்ன சொன்னா கேடா இ தேசத்தை எண்ட அறியிற குடு ஞான் கண்காணிக்கும்னு வரைஞ்சு அரே இ தேசம் எந்த மாங்காயா தேங்காயா கையில எடுத்து கொடுக்க அரே யான் பறைஞ்சது உங்களுக்கு அர்த்தம்

ஒரு ஆளை தீர்ணும் சத்து கிஷ்டா பேட்டி சுடுவாட்டுக்கு போறா வேணா போனா

மனுஷன் செத்தால் கஷ்டமில்ல கடனில் வருத்தமில்ல ஒண்ணும் இல்ல போட்டே போட்டடா திங்கடா காட்டி டா காட்டி வரும்

என்னை விட்டு என்னை விட்டு தெய்வமே கல்யாணம் கட்டி கை ஓர்த்து கடலோரம் ஒண்ணு தேங்காய் மாங்காய் பட்டாணி சுண்டை வித்து ஏன்னு சந்தோஷமாயிட்டு காலம் கழிக்கலாம்னு கனவு கட்டு அத்தையும் வீணாடி எதுக்கே அழுகிறேன் எல்லாம் நல்லபடியாவே முடியும் நீ சொன்னது உன் அம்ப

சந்திராதன முகத்தை மறந்து கலக்க போகுது நீ இல்லாத இந்த உலகத்துல நான் எப்படியா வேலை போறேன்

Happy subscribe <laughs> goodbye, goodbye. <laughs> <laughs>